வணக்கம் நண்பர்களே, நான் SRI JAYAM REAL ESTATE Yogaraj Tiruppur. இப்போ நாம் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா, முதலீட்டுக்கு சிறந்த இடம் எது அப்படிங்கிற டாபிக்கு தான் இந்த வீடியோவில் நாம் பேச போகிறோம். இப்போ நாம் திருப்பூரில் இருக்கிறோம். திருப்பூரை பற்றி நாம் பேசுவோம். நீங்கள் இப்போ திருப்பூர் டவுனுக்குள் இருப்பதாக வச்சுக்குவோம். அப்போது நீங்கள் திருப்பூரில் இருந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து நியரஸ்டாக ஒரு இடத்தை தேர்வு செய்கிறீங்க அப்படிங்கன்னா அங்கே வந்து நீங்கள் முதலீட்டுக்கு சிறந்த இடமா அது இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகமே. ஏன் அப்படின்னா போதுமான அளவு திருப்பூர் டவுனுக்குள்ள வந்து விலை ஏறி தான் இருக்கு. இதுக்கு மேலே இங்கே வந்து முதலீடு போட்டு மிகப்பெரிய ஒரு லாபத்தை எட்ட முடியுமா அப்படிங்கிறது வந்து சந்தேகமே. அப்போ நீங்கள் திருப்பூர் டவுனுக்குள்ள ஒரு இடத்த முதலீடாக நம்ம அதை பார்க்கணும் அப்படின்னா பார்க்கக்கூடாது. தேவைக்கு வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது நீங்கள் வந்து திருப்பூருக்குள்ளே நீங்கள் இடம் வாங்கணும்னா தேவைக்காக இடமோ வீடோ வாங்கிக்கலாம், தப்பில்லை. ஆனால் முதலீட்டுக்கு நான் வாங்குறேன் அப்படின்னா எப்படி இருந்தாலும் நீங்கள் டவுனுக்குள்ளேருந்து ஒரு 25 கிலோமீட்டருக்கு அங்கே போய் நீங்கள் வாங்கினால் மட்டுமே அது முதலீட்டுக்கு தகுந்த இடமா இருக்கும். ஏன் அப்படின்னா திருப்பூரில் 20 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் வந்து 60 to 70% பேருக்கு வந்து சொந்த வீடு இல்லை. அப்போ அவங்களாம் வந்து இனி வரும் காலங்களில் வாங்கத்தானே போகிறாங்க. சிலர் வாங்காமல் இருக்கலாம், ஆனால் சிலர் வாங்கி தான் தீரணும். அப்போ வந்து ஒரு 15 லட்சம் பேரில் வந்து ஒரு பாதி பேர் வாங்கினா கூட 7.5 லட்சம் பேர்த்துக்கு வந்து சொந்த வீடு திருப்பூரில் அல்லது திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் தேவைப்படுது. அப்போ இவங்கெல்லாம் சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பித்தால் இங்கே திருப்பூர்லேயோ அல்லது திருப்பூர் சுற்றி போட்டிருக்கிற இடங்கள் உள்ள சைட்டுகளோ பத்தாது. அப்போ நீங்கள் இங்கே நல்லா கவனமாக புரிஞ்சுக்கணும். அப்போ முதலீட்டுக்கு நாம் எங்கே வாங்கலாம் அப்படின்னு. இன்று இந்த 60-70% நபர்கள் சம்பளம் வாங்குவதில் வீட்டு வாடகை, பள்ளி கட்டணம், இதர செலவுகள் இதெல்லாம் போக சிறுக சிறுக சேர்த்திய பணத்தில் அவங்க வந்து ஒரு அசட் வாங்குவாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வேல்யூ ஏறும், எப்படி இருந்தாலும் ஏறித்தான் ஆகும். இன்னைக்கு உள்ள ஒரு சூழ்நிலை, இன்னைக்குள்ள விலைவாசியில் ஒரு 10 லட்சத்துக்கு ஒரு சைட்டு வாங்குறது வந்து மிகவும் கம்மி தான். அப்போ வந்து நம்ம கிட்ட வந்து 4 லட்சத்துக்கே ஒரு சைட்டு இருக்குது. சின்ன லோ பட்ஜெட்டு முதற்கொண்டு ஹை பட்ஜெட் எல்லாமே இருக்குது. திருப்பூருக்குள்ளேயும் இடம் வீடு வாங்கி கொடுக்குறோம், பண்ணுறோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் ஓனாக நம்ம வந்து நடுத்தர மக்களும் வாங்கக்கூடிய ஒரு விலையில நம்ம சைட் எடுக்கொண்டு தான் நாம் இதை பண்ணிகிட்ருக்கிறோம். அப்போ இந்த 60-70% நபர்கள் வாங்கும்போது மொத்தமாக வாங்குவாங்களா? காசு கொடுத்து மொத்தமாக வாங்குவது என்பது சாத்தியம் குறைவு தான். ஆனால் அவங்களுக்கு உண்டான 70-80% லோனும் நாம் பண்ணித்தரோம். அப்போ சென்ட்டுக்கு நீங்கள் 1 லட்ச ரூபா வச்சுருந்தா போதும். ஒரு 2.75 சென்ட் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் கையில் வச்சுருந்தா போதும். உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லோன் வந்து பேங்க் லோன் பண்ணித்தரோம். அப்போது இவங்களுக்கும் வீடு கிடைச்ச மாதிரி இருக்கும், இடமும் டெவலப் ஆன மாதிரி இருக்கும். இதுதான் வந்து முதலீட்டுக்கு சிறந்த இடம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ வந்து இவங்க வாங்கினா டெவலப் ஆகிருமா? ஆகும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ நாம் வாங்கக்கூடிய இடத்தில் சுற்றுச்சூழலை ஆராய்ஞ்சு பார்க்கணும். பக்கத்தில் என்னென்ன வருது, அதாவது அத்தியாவசிய தேவைகள் அங்கே இருக்கணும். ஒன்று ஹாஸ்பிட்டல், பள்ளி, கல்லூரி, பெட்ரோல் பங்கு, மறுபடியும் வந்து மளிகை பொருட்கள் நம்ம சடானாக போய் வாங்கிட்டு வர தூரத்தில் இருப்பது போன்று. பிறகு இங்கே வந்து 6 வழிச்சாலையாகுமா, 4 வழிச்சாலையாகுமா, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஏதாச்சும் வருதா, ப்ரைவேட் ப்ராஜெக்ட் ஏதாச்சும் வருதா, அல்லது அங்கே வந்து எத்தனை மக்கள் அங்கே வந்து வேலை செய்கிறாங்க, இப்போ அவங்களாம் வந்தாங்கன்னா இங்கே இடம் வீடு வாங்குவாங்க அல்லது குடியாவது வருவாங்க. இது எல்லாமே வந்து கலந்து ஆலோசனை செய்த பிறகுதான் நமது டீம் ஒவ்வொரு ப்ராஜெக்டாக எடுத்து இன்றைக்கி வந்து ஒரு 5-6 ப்ராஜெக்டுக்கு மேலே நம்ம கையில் இருக்குது, சேல்ஸும் ஆகிக்கொண்டு இருக்குது. அப்போ இது போன்ற இடங்களை மட்டும் நமது டீம் ஆராய்ச்சி செய்து இப்படி எடுத்து மக்களுக்கு கொடுப்பதில் மேக்ரான் ப்ராப்பர்ட்டிஸ் கூட சேர்ந்து நாம் SRI JAYAM REAL எஸ்டேட்டும் உடன் இணைந்து மக்களிடையே கொடுத்து இன்று வெற்றிகரமாக இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே இயங்கிக் கொண்டு இருக்கிறது. சரியான விஷயத்தை சரியான நபரிடம் சரியான நேரத்தில் கொண்டு சேர்ப்பதின் மூலம் இந்த ப்ராஜெக்ட் வந்து இந்த அளவுக்கு அருமையாக சூப்பராக போய்கிட்டு இருக்குது. அப்போ வந்து முதலீடுக்கு சிறந்த இடம் எப்படி வாங்குவது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ வீடு கட்டுறவங்களுக்கு தான் இந்த ஆப்ஷன்னா அப்படி இல்லை. வெல் செட்டில் ஆனவங்களும் கூட வருங்காலத்தில் நம் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவாகட்டும், கல்யாண செலவாகட்டும், இதற்கு வந்து ஒரு சைட்டு வந்து வாங்கி போடலாம், நாளைக்கு அதை விற்று அந்த செலவை செய்யலாம். இதுதான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ். அதுவும் இல்லாமல் வரும் சைட்டை பார்க்கும் வரும் நபர்கள் உங்கள் குடும்பத்தினரோடு வாங்க. அதுவும் மெயினாக யார் முடிவு செய்வார்களோ அவர்கள் அழைத்து கொண்டு வாங்க. அது இல்லாமல் நீங்கள் வேறு யாரை கூட்டிகிட்டு வந்தாலும் நீங்கள் இடம் வாங்கணும்னு அவங்களுக்கு ஒன்றும் அக்கறை இல்லை. ஒன்று அவங்கக்கிட்ட காசு இருக்காது. நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்க வந்து உங்கள் மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்தை பற்றிய புரிதலோ அறிவோ அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். இதையை கேட்டுக்கொண்டு உங்கள் மனநிலை மாறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இது வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு. பணம் வச்சுருப்பாங்க, வருவாங்க, அவங்களுக்கு பிடிக்கும், அவங்க யாரையோ கூட்டிகிட்டு வராங்க, அவங்க ஏதோ சொல்கிறதுனால இவங்க திரும்பி போகிறாங்க. கொஞ்சம் சிறிது காலத்தில் வந்து அவங்க வச்சிருந்த பணம் வந்து பாதியாக கரைஞ்சி போயிடுது. மீதி பணத்தை வச்சுட்டு இப்போ லோன் போட்டு கொடுங்க அப்படின்னு வந்து வாங்கினவங்களாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். 6 மாதம் கழித்து, 1 வருஷம் கழித்து, 2 வருஷம் கழித்து மறுபடியும் ரிட்டன் வந்தவங்களாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதுபோல் அப்போ அவங்க ரிட்டன் வரும்போது அதோட விலை வந்து நாளைக்கு டபுள் மடங்காக தான் இருக்கும். அப்போ அன்னைக்கே நம்ம அதை வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வேதனையும் சோதனையோடு அவங்க திரும்ப வரதை நாங்கள் பார்க்குறோம். அதனால் சரியான நபரிடம் சரியான இடத்தை தேர்வு செய்து வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். எல்லா விஷயத்தையும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. அதனால் வந்து அடுத்த பாகத்தில் வந்து எந்த இடம் வந்து இது போன்ற இடங்கள், அதாவது முதலீட்டுக்கு சிறந்த இடங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா சிறந்த இன்ஜினியர்களை கொண்டு சிங்கிள் பெட்ரூம் 16 லட்சம், அதாவது இடம் ப்ளஸ் வீடு, சிங்கிள் பெட்ரூம் 16 லட்சம் முதல் டபுள் பெட்ரூம் 19 லட்சம் முதல் அந்த இடத்தோட விலைக்கு ஏற்றவாறு உங்களுக்கு வந்து கட்டித்தருங்க சிறந்த முறையில். இதை நீங்கள் பயன்படுத்திங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வந்து இடம் இருக்குது, வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னால் கூட நாங்கள் வந்து சிறந்த முறையில் பண்ணித்தரோம். நீங்கள் இடம் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, 70 to 80% bank loan வாங்கி தரோம். இது அனைவருக்குமானதான பூமி என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.